நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
பாலக்கோடு அருகே நிலத்தகராறில் வீட்டை இடித்து கொலை மிரட்டல். பாதுகாப்பு கேட்டு காவல் நிலையத்தில் விவசாயி தஞ்சம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகம், 55. இவருக்கு சொந்தமான விவசாய நிலம் பாலக்கோடு அருகே உள்ள பொப்பிடி சின்னக்கா கோவில் அருகே உள்ளது. நிலத்தில் தகர கொட்டகை அமைத்து வசித்து வருகிறார். இந்நிலையில் இவருக்கும் அப்பகுதியில் தனியார் நிறுவனம் நடத்தி வரும் கிறிஸ்டோபர் என்பவருக்கும் நிலம் சம்பந்தமாக முன்விரோதம் இருந்து வந்தது. இந்நிலையில் கிறிஸ்டோபர், குமார், சக்திவேல் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டவர்கள் இன்று காலை சண்முகத்தின் நிலத்தில் இருந்த கொட்டகையை JCB மூலம் இடித்து தரைமட்டமாக்கியுள்ளனர். மேலும் அங்கிருந்த கண்காணிப்பு கேமராக்களையும் சேதப்படுத்தியுள்ளனர். இதனை தட்டி கேட்ட சண்முகத்தை தாக்கியதுடன் கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். கிறிஸ்டோபர் மற்றும் அவரது கூட்டாளிகளால் தனது உயிருக்கு ஆபத்து உள்ளதாக கூறி பாலக்கோடு காவல் நிலையத்தில் சண்முகம் புகார் அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் முனியப்பன்.
கம்பெனிக்கு வந்து அந்த டேனிகான் கம்பெனின்றதுக்கு நாங்கள் வந்து ஒரு 9 ஏக்கர் தான் கிரையம் கொடுத்தோம். இவங்க என்ன பண்ணாங்க, இந்த பக்கம் இருக்கிற 12 ஏக்கர் யூடிஆர் கரெக்ஷன்ல வந்து தாத்தா பேர்ல தான் இருக்குது. ஃபோர்ஜரியா வந்து பவர் வாங்கி மொத்தம் 12 ஏக்கர் சேர்த்து கிரைத்த பண்ணின்னு போயிட்டு, நாங்கள் கொடுத்தது 9 ஏக்கர், இந்த பக்கம் இருந்த எக்ஸ்ட்ரா 12 ஏக்கர் எங்களுது வந்து கெரை பண்ணின்னு போயிட்டு இன்னைக்கு ரவுடி பசங்களை வச்சு போலீஸு, டிஎஸ்பி உள்பட எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து வந்து போலீஸோட இங்க பொசிஷன் எடுக்கிற மாதிரி குமாருன்றவன், அந்த போட்டி குமார்ன்ற ஒரு பையன், இவங்கெல்லாம் அந்த பெங்களூர்காரன், அந்த டானிகான் கம்பெனி கிறிஸ்டோபர்னு ஒருத்தன், இவங்கெல்லாம் அத்துமீறி வந்து நிலத்துல இருந்த ஷெட்டு, கேமரா எல்லாம் வச்சிருந்துச்சு, எல்லாத்தையும் உடச்சி தள்ளிட்டு, வேலிகிலி எல்லாம் உடச்சி தள்ளிட்டு போயிருக்கிறாங்க. ஆமா, இது விஷயமா வந்து கோர்ட்ல வழக்கு இருக்குது, கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்குது. அத்துமீறி வந்து இப்போ உள்ள நுழைஞ்சு எல்லாத்தையும் வந்து அராஜகமா பட்டம் பகல்ல வந்து போலீஸோட வந்து அராஜகம் பண்ணி பூரா உடச்சி தள்ளிட்டு போயிருக்கிறாங்க. ஆமா, வழக்கு இருக்குதுங்க. இது போலீஸ் வந்து இப்ப இவன் பொய்யான எஃப்ஐஆர் அவன் பொசிஷன்ல வந்து நான் இருக்கிற மாதிரியும் செட்டு போட்டுருக்கிற மாதிரியும் எங்க பையன் பேர்ல, என் பேர்ல, எங்க தம்பி பேர்ல எல்லாம் போலியா எஃப்ஐஆர் போட்டு இப்போ கோர்ட்ல இப்ப நான் போயிட்டு ஹைகோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டு வந்து 2 நாள் தான் ஆகுது, ஜாமீன்ல வெளியே வந்திருக்கிறேன். இவங்க இப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி இப்ப நான் இல்லாத நேரத்துல கோர்ட்ல, நான் இப்போ காரிமங்கலம் கோர்ட்டுக்கு ஒரு கேஸுக்காக போயிட்டு இருக்கிறேன். அந்த டைம்ல வந்து உள்ள நுழைஞ்சு ஷெட்டு கிட்டெல்லாம் உடச்சிட்டு போயிட்டாங்க. சண்முகம்.